வஞ்சிரக்கருவாடு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரசமும் இந்த தொக்கும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஈஸியான முறையில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வஞ்சிரம் கருவாடு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்க, இந்த மாதிரி நல்லா அலசிடுங்க. அலசிட்டு இதை மாதிரி சின்ன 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 பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், உப்பு. இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. இதை எப்படி ஈஸியான முறையில் செய்யலாம். ஒரு குக்கர் எடுத்துங்க. தக்காளி, வெங்காயம், கறிவேப்பிலை மூணுத்தையும் அதில் சேர்த்துருங்க. மஞ்சாத்தூள் சேர்த்துருங்க. உப்பு, மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, நிறைய ஊற்றாதீங்க. ஒரே விசில் இல்லை ரெண்டு விசில், அவ்வளோதான், இறக்கிடலாம். பாருங்கள், எல்லாம் வெந்துருச்சா? தக்காளி வெங்காயம்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதை எப்படி தொக்கு பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருங்க. கடுகு போட்டு கடுகு பொரியட்டும். இப்போ நம்ம குக்கரில் எடுத்து வச்சிருந்தோம் பாருங்க, அதை எடுத்து பொறுமையாக ஊற்றுங்க. எண்ணெய் தெறிக்கும். ஸ்லோ பண்ணிட்டு ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இப்படி கலரி விடுங்க. பார்த்தீங்களா, தண்ணி இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இந்த கருவாடு வேகிறதுக்காக கரெக்டாக இருக்கும் இது தண்ணி. சின்ன சின்ன பீஸாக போட்டுட்டு அதை நல்லா கலரி விட்டுருங்க. கருவாடை சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. சீக்கிரமாக சுண்டிடும், கருவாடும் வெந்துடும். இப்போ கலரி விடுங்க. பாருங்க, கருவாடும் வெந்துடுச்சு, தண்ணியும் சுண்டிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு திக்கானோடனே இறக்கிடலாம். எவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் தொக்கு. இப்போ நம்ம அரிசியை கழுவி வச்சுட்டு இதை செஞ்சுன்னு வச்சுங்க, ரசமாக வச்சிடலாம், தொக்கும் பண்ணிடலாம் சாப்பாடு வேகிறதுக்குள்ளே. பார்த்தீங்களா எவ்வளோ நல்லாயிருக்கு. வெங்காயம் தக்காளி கடாயில் போட்டு தான் தொக்கு பண்ணணும்னு இல்லை, இதை மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, சாப்பிடணும் போல் தோணும். ரசமும் இதுவும் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், தொக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது டக்குன்னு செய்யணுன்னா இந்த மாதிரி குக்கரில் போட்டு ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.